யோ, ஏன் இந்த கலவரம்?
இடம் பிடிக்கத்தான்.
அதுக்காண்டி கம்பு மாதிரி நிக்கிற கண்டக்டர் தள்ளி விட்டு இருக்கிறவன பூரா கிளப்பி விட்டு வந்து உட்கார்ற.
பின்ன என்னையா, பொம்பளை உட்கார இடத்துல ஆம்பளை உட்காரலாமா?
நீ யாரு?
ஆம்பளை தான்.
நீ மட்டும் உட்கார்ந்திருக்க?
ஏன் பொண்டாட்டி பக்கத்துல நான் உட்காராம இன்னொருத்தனை உட்கார வச்சா அடுத்த ஸ்டாப் போறதுக்குள்ள கரெக்ட் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. ஏற்கனவே கல்யாணம் பண்ண நாளையும் பஸ்ல தொலைச்சு விட்டு அஞ்சாவதா தாலி கட்டி வச்சிருக்கிறேன், அது உனக்கு பொறுக்கல. இந்த தடவை நான் இங்கதான் உட்காருவேன்.
ஏம்மா, இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா?
ஆமா.
அப்ப உனக்கு இந்த ஆளு எத்தனாவது?
ஏழாவது.
எங்க துப்பிக்கிட்டு இருக்க?
என்ன என்னையா, உன்னை விட ரெண்டு லீடிங். ஏழாவதா வாக்கப்பட்டதுக்கு என்ன பத்தி பேசுறது?
விவரம் கேட்டா விளக்கம் சொல்ல வேணாமா? கேக்குறாங்க கேள்வி.
சீமான் மீதான பாலியல் வன்கொடுமை வழக்கை ரத்து செய்ய முடியாது என மறுத்துள்ள சென்னை உயர்நீதிமன்றம் சீமானின் முதல் மனைவி விஜயலட்சுமியா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளது.
எங்க கூப்பிடுங்க உங்க புருஷனை.
ஐயோ, அவன் யார் கூப்பிட்டாலும் போயிடுவான் மேடம்.
புருஷன்னாலே பிரச்சனை தானே, என்ன பிரச்சனை?
நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி பாலியல் வன்கொடுமை செய்ததாக நடிகை விஜயலட்சுமி புகார் கூறியிருந்தார்.
எல்லாமே மறந்து போச்சுல்ல?
இப்ப
எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு.
இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் சீமானை விமர்சித்து பல்வேறு வீடியோக்களையும் வெளியிட்டிருந்தார்.
ஏண்டா சீமான், அல்கா நாய, தூ அல்கா நாய, செருப்பு பிஞ்சுடும் சீமான் உனக்கு. நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம செருப்பு பிஞ்சுடும்டா தொடப்ப கட்ட நாய, பிச்சைக்கார சோடைய பெண் சாபத்தை கட்டாத. அதுவும் என்னைய நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன். இப்ப என்னோட வயிற்றுச்சல கட்டினா நல்லாவே இருக்க மாட்டேன்.
இந்நிலையில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு அவர் தொடர்ந்த வழக்கை ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்றத்தில் சீமான் வழக்கு தொடர்ந்திருந்தார்.
இல்லைங்க, பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
இந்த வழக்கு நீதிபதி ஜி கே இளந்திரையன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது சீமானின் வழக்கறிஞர் தூண்டுதலின் பேரில்தான் விஜயலட்சுமி பாலியல் புகார் கொடுத்ததாகவும் எனவே இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
காவல்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் முகிலன் இந்த வழக்கு பாலியல் வன்கொடுமை வழக்கு என்றும் ஏற்கனவே இது குறித்து விஜயலட்சுமி அளித்த வாக்குமூலத்தையும் சீலிட்ட கவரில் தாக்கல் செய்தார். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு மதுரை கோயிலில் சீமானும் விஜயலட்சுமியும் மாலை மாற்றிக் கொண்டனர் என்றும் வழக்கறிஞர் முகிலன் சுட்டிக்காட்டினார்.
இவன் தானே அவன் பாருங்கோ.
அவனே தாண்டி இவன்.
அப்போது குறுக்கிட்ட நீதிபதி சீமானின் முதல் மனைவி விஜயலட்சுமியா என்று கேள்வி எழுப்பினார்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அதற்கு பதிலளித்த வழக்கறிஞர் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் இருவருக்கும் தொடர்பு இருந்ததாகவும்
கரெக்டா சொல்றானே,
ஆனால் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டுதான் இந்த விவகாரம் வெளிச்சத்திற்கு வந்ததாகவும் வாதிட்டார்.
முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் தாறுமாறா விளையாடுறான்ப்பா.
எனவே இந்த வழக்கை ரத்து செய்யக்கூடாது என்று வாதிட்டார்.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி வழக்கை திரும்ப பெறுவதாக புகார்தாரர் கூறினாலும் காவல்துறை பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரிக்க அதிகாரம் உள்ளது என்றும் சர்வசாதாரணமாக இந்த வழக்கை முடித்துவிட முடியாது என்றும் தெரிவித்தார்.
ஐயா, ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
எனவே பாலியல் வன்கொடுமை வழக்கை மூன்று மாதங்களுக்குள் விசாரித்து முடிக்க வளசரவாக்கம் காவல் நிலைய போலீசாருக்கு நீதிபதி உத்தரவிட்டார்.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது வெடிகுண்டு வீசுவேன் என பேசிய விவகாரத்தில் கருங்கல்பாளையம் காவல் நிலையத்தில் வருகிற இருபதாம் தேதி விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு சம்மன் கொடுக்கப்பட்டுள்ளது.
கிரிமினல்ஸ் மிருகமா மாறி தப்பு பண்ணும் போது ஆண்டவன் பார்த்துப்பான்னு விட்டு போற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை.
இது தொடர்பாக செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் கூறியது,
எல்லா இடங்களையும் வழக்கு போட்டு ஒரு அலைய வச்சு ஒரு மனச்சோர்வு உண்டாக்கணும்னு அரசு நினைக்குது.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது?
இதுக்கெல்லாம் சோர்வடைகிற ஆளான்னு முதல்ல நீங்க என்னை பார்க்கணும். நான் இது நிறைய பார்த்தாச்சு. இது இதுக்கெல்லாம் அச்சப்படுகிறவன் முதல்ல இந்த களத்துக்கே வரக்கூடாது.
குறும்பு குறும்பு அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
சரி, நீங்க எத்தனை வழக்கு வேணாலும் போடுங்க, எதிர்கொள்வோங்கிறதான்.
தொடர்ந்து பேசிய அவர் சிறைக்கு செல்லவும் தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார்.
சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா? நீ இங்க வந்து அறிவு கட்டணமா பேசிக்கிட்டு இருக்க. நீ
சாதா படம் எடுத்துக்கிட்டு இருந்த பையனை கொண்டாந்து என்னை இந்த இடத்துல இறக்கி உறுதியா நில்லுடான்னு சொன்னது ஐயா கருணாநிதி தான். அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அது மேலும் ஒரு பங்கு என்னை வளர்க்கணும்ல, இன்னும் ரெண்டு மடங்கு வளர்த்து விடணும்ல. அப்ப என்னை சிறையில போட்டாதான் சரியா இருக்கும். இப்ப கூட படிக்க கொஞ்சம் நேரம் குறைவா இருக்கு, சிறையில போட்டா நல்லா படிக்கலாம்.
அதிகமா பேசாதீங்க, கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
புரியுதா? இன்னும் கொஞ்சம் அறிவை விரிவு செய்துக்கிட்டு வரலாம். அதுக்கெல்லாம் பயப்பட்டா இந்த இடத்துக்கு வர முடியுமா தம்பி?
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் பெரியார் குறித்து பேசியது தமிழ்நாடு முழுக்க பல்வேறு சர்ச்சையான நிலையில் அவர் மீது எழுபது இடங்களில் வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க அவர் மீது எழுபது இடங்களில் வழக்கு பதியப்பட்டிருக்கிறது.
கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே
இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
இந்நிலையில் அவர் ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் பதியப்பட்ட நிலையில் ராணிப்பேட்டை காவல் நிலையம் சார்பில் அவர் நேரில் வந்து ஆஜராக வேண்டும் என்று சம்மன் அவருடைய அலுவலகமாக இருக்கக்கூடிய சின்னப்பூரில் ராமன்குடியில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை அலுவலகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் சீமான் நேரில் வந்து ஆஜராக வேண்டும் என்று அந்த சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் முழுக்க எழுபது இடங்களில் சீமான் மீது இந்த பெரியார் குறித்து பேசியது வழக்கு தொடரப்பட்ட நிலையில் அனைத்து வழக்குகளையும் ஒரே இடத்தில் விசாரிக்க வேண்டும் என்று அவர் நீதிமன்றத்தை நாடி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது தொடர்பாக ஏற்கனவே தமிழ்நாடு காவல்துறையிடம் அவர் நாடி இருக்கிறார்.
காலையில் சாயந்தரம் வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல கையெழுத்து போடணும், சரியா?
ஐயா, அவங்க வந்து வாங்கிட்டு போற மாதிரி ஏதாவது,
அவங்க வந்து கொடுத்துட்டு போற மாதிரி ஏதாவது பண்ணலாம். பண்ணவா?
தொடர்ச்சியாக அந்த அவருடைய அந்த ஏற்கனவே ஒரே வழக்காக விசாரிக்க வேண்டும் என்ற அவர் வைத்த கோரிக்கையும் தமிழ்நாடு காவல்துறை நிராகரிக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்டதால் அவர் நீதிமன்றத்தில் நாடி இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஆமா, சொன்னாக்கள் போதில் பார்த்து உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
கைது செய்யப்படலான்ற ஒரு தகவல் இதுல இருந்து ஒரே பரபரப்பா பரவிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு தகவல் கிடைத்ததா?
உங்களுக்கு ஏதாவது மாதிரி உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சிருக்கா?
எனக்கு ஒன்றும் தகவல் இல்லை.
ஐயோ, ஆயுதமே இல்லாம மிரட்டுறான் ஐயா.
என்ன ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். அதில் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் இதில் ஒன்றும் புதுசு ஒன்றும் இல்லையே.
அவனை அரெஸ்ட் பண்ணி கொள்ளுங்கய்யா. இவர் மேல நாங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாது சார். ஏன்? இவர் பைத்தியம் சார், சட்டப்படி செல்லாது.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.